ஒருத்தரோட Autobiography Book, அதாவது வாழ்க்கையின் சுயசரிதை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அவங்க வாழ்க்கையில் வாழ்க்கை பூரா என்ன நடந்ததோ அதை பூரா புக்கில் எழுதுன விஷயங்கள்லாம் படித்தா என்ன நடக்கும், அவங்க ஆரம்பத்தில் என்னெல்லாம் தப்பு பண்ணாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எங்கெல்லாம் பணத்தை தவறான இடத்துல இழந்தாங்க, அவங்க அடுத்தடுத்து என்ன ப்ராப்ளமெல்லாம் ஃபேஸ் பண்ணி அடுத்தடுத்து அவங்க எப்படியெல்லாம் அச்சீவ் பண்ணி அவங்க அந்த ஒரு பொசிஷன், அந்த ஒரு லைஃப், அவங்கெல்லாம் வாழ்ந்த அனுபவத்தை ஒரு புக்கில் எழுதியிருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி புக்கை நம்ம படிக்கும்போது அவங்க 30-40 வருஷமாக பண்ண அந்த கஷ்டப்பட்டு அனுபவித்த விஷயங்களை ஆரம்பத்துலேருந்தே நம்ம என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அதை பார்த்து அது சரியாக கொண்டு போனோம்னா அந்த நான் கிட்டத்தட்ட ஒரு 40 வருட அனுபவங்கள் வந்து நம்மளுக்கு சேவிங்ஸ் ஆகும். அப்போது அவங்க கஷ்டப்பட்டு ஃபெயிலியர் ஆகி கொண்டு போன விஷயங்களை அதை நம்ம படிக்கும்போது ஆரம்பத்திலேயே அந்த ஃபெயிலியர்ன்ற ஒரு விஷயம் போகாமல் சரி சரி சரின்னு வாழ்க்கையை கொண்டு போக முடியும். இதை நான் பார்க்கறேன். ஸோ 40 வருட அனுபவம், அதோட டைம் நம்மளுக்கு வந்து ஆரம்பத்திலே சேவிங்ஸ் ஆகும். சரி, இப்போ ஆரம்பத்திலே சரி சரின்னு கொண்டு போகும்போது வாழ்க்கையும் செம்மையாக இருக்கும். ஸோ அவங்களோட Autobiography புக்கை படிக்கிறதுனால நிறைய Life Changes நடக்கும்.